கரகம் எல்லா கரகமும்.
எல்லா கிரகமும் உன்னையோடு போகட்டும்.
என்ன மயிருக்கு காசை கொடுத்து பணத்தை கொடுத்து கோழியை கொடுத்து ஏன் குஞ்ச கொடுத்து என்னோட வரதுக்கா நீ வந்த?
தகடி பொறுமை சொல்லுப்பா. நான்
எல்லா கரகமும் இன்னையோடு நாய்க்கரோட போகட்டும்.
நான் உன்னையோடு போகட்டும்னு சொன்னேன்.
ஆமா,
அதை திருப்பி என்கிட்ட சொல்லு.
திருப்பிங்க, திருப்பி விடுறேன்.
இதுக்கு விளக்கம் கொடுத்தா விடிஞ்சிரும் பாத்துக்க.
என்னையோடு போகட்டும்னு.
எல்லா கரகமும் உன்னையோடு போகட்டும்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் இல்லையே.
அந்த தண்ணி எடு.
இல்ல வேலை இப்ப வந்து தண்ணி கேட்டிய.
தகடி எல்லாம் பக்கத்துல பக்கத்துல நில்லுங்க.
சாமி.
சக்கம்மா.
சரி, ஏய் இங்க இங்க உக்கால ஒளி எங்க கேடா வந்த?
என்ன பண்ற?
கணக்கா மின்ற மாதிரி வச்சு என்ன புச்சக புச்சங்கிற?
ஏய், பத்திரிக்கை போது இது பண்ணாத.
ஏ பத்திரிக்கிறாருல்ல, சீ
சரி சாமி, பத்திரிக்கை அடிக்கிறாரா? குறைச்சல எவ்வளோ ஆக்குறாரா? தெற்க போனா வடக்க போனா கிழக்க போனா காசு குசுங்கிறாரு.
என்ன என்ன கசு கசு கசு.
ஏய், ஒண்ணு சேர்ந்து நில்லுங்க.
வா சாமி பக்கத்துல முணு முணுன்னு இருக்கு வா.
பக்கத்துல நில்லுமா. ஏமா கம்முன்னு நெருப்பு தூண்டி விடாதம்மா.
போய் அதெல்லாம் உனக்கு வருதா?
அந்திப்பே சந்திப்பே பொந்திப்பே புளிய மரத்து பொந்துப்பே புர்றா.
ஆ புர்ரு, நீ பக்கத்துல வாமா.
அந்திப்பே சந்திப்பே புளிய மரத்து குந்திப்பே புர்றா.
யோ தெரியுதா இப்ப?
அட நில்றா.
அப்படித்தானே எனக்கு பட்டிருக்கோம்.
எனக்கு படும் உனக்கு படாது.
சரி, அந்திப்பே சந்திப்பே ஆலமரத்து பொந்துப்பே புர்றா.
மரியாதை கெட்டு போயிடுப்பா.
போதுமா?
பழைய புர்ற
அந்திப்பே சந்திப்பே ஆலமரத்து பொந்துப்பே புர்றா.
இதான் உனக்கு சரியா வரும் சாமி.
ஏய் தகடி, என்ன விளையாடுறியா?
இல்ல இப்பதான் சரியா இருக்கு.
நான் கிரக கிரகத்தை கழிச்சிட்டு இருக்கிறேன்.
சரி சாமி.
இந்தா, நல்லா கழுவி விட்டு போயிரு.
ஆமா, கழுவுலன்னா அது ஒரு மாதிரி வட வடன்னு இருக்கும்.
தகடி, உங்க ரெண்டு பேர்த்துக்கு குழந்தை செல்வம் இல்லை.
ஆ ஆமா சாமி.
அப்படி குழந்தை செல்வம் வேணும்னா அந்த வல்லத்து மகள் கோவிலுக்கு முன்பதாக ஒரு கழுமரம் ஒண்ணு இருக்குதா?
ஆ இருக்கு சாமி.
அதில் நச்சூசி வச்சவ யாரு?
நாங்க தான் மாம்பார் ஆசாரமாருடைய வேலையே.
எதுக்கு வச்சீங்க?
அவங்க என்ன சொல்றாங்களோ ஆரியபுராஜன் வீட்டில் அந்த வேலையை செய்யறதா அந்த வேலையே.
உனக்கு குழந்தை செல்வம் வேணும்னா அந்த நச்சூசி அகட்டி வெட்டி மல்லிகை பூவால் அலங்காரம் செய்து வெட்டி ஆலாமரத்தை சாது சாமியார் இருக்காரு, அவர்கிட்ட போனா நல்லா அடிச்சு உருவுவாரு.
ஆ சேது சாமியாரா? அவர் நல்லா அடிப்பாரா?
அட வேப்பிள்ளைய வேப்பிள்ளை நல்லா அடிச்சு உருவாரு.
சரி சாமி. எப்படியோ விடியறக்குள்ள கொண்டாடி பிள்ளையோட வீட்டுக்கு வந்து சேரணும்.
அப்படி அடிச்சு உருவி பிள்ளை பிறந்தச்சுன்னா சோனம்பட்டி ராஜுக்கு பிறந்தன்னு சொல்லு.
ஆ ஆ ஏன் நாங்க வெளியூருக்கா வேலைக்கு போயிருந்தோம்? கொப்பன ஓலி மரியாதையா ஓடி போயிரு. சரி சாமி.
கூவுற கோயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு, மாமா மயங்கிடலாம்.
உறங்குயில் சேவல பார்த்து கடிக்குது பாட்டு, நான் மயங்கிறேன் கேட்டு, மாமா மயங்கிடலாமா.
மனசு ஒரு ராகத்திலே உன்னை பாடி பாடி ஒன்ன பறக்குது மாமா. நீர் விலகும் அந்த நேரத்திலே உன்னை தேடி தேடி தாண்ட கிறக்குது. சில அத்தையெல்லோ கிட்ட வரும் நேரத்தில தேடிலோ மீது நீ தானாக சேரும் மாமா
மானே மயங்கிடலாமா.
மாமா மயங்கலாம் ஓடுது மானே ஊருறங்கும் நடுசாமத்திலே கண் மூடி மூடி தாளம் போடுது. தாளமா ஆசை நதி வந்தாளமா தாளமா நீ என்ன தாளமா நீ ஆலோலம் பாடு காட்டு மானே மயங்கி மானே மானே மயங்கினா மயங்கிடலாமா மயங்கிடலாமா.